ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கு ஒரு 1/4 கப் தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு அதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி ரெண்டுதையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். புளி வந்து எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துகிட்டு ஊற வச்சு கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் மாங்காய் வத்தலும் ஆட் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் மாங்காய் வத்தல் எடுத்துகிட்டு சுடு தண்ணியில் போட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். அதனால் இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கினதும் அது கூட நம்ம கொத்தவரங்காய் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த வத்தல் வேணாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். தனியா 3 டேபிள் ஸ்பூன், சிகப்பு மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஊற வச்ச மாங்காய் வத்தலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குழம்ப ஒரு கொதி வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காகணும். குழம்பு கொஞ்சம் திக்கானதும் இதில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான ஒரு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாதத்தோட சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.